முக்கிய செய்தி, ராஜினாமா முடிவை திரும்ப பெற துரை வைகோவை Vaiko சமாதானம் செய்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, முழு விவரங்கள் என்ன?
Duraivaiko அவர் பொறுப்பிலிருந்து விலகுவதாக தெரிவித்திருந்தார். குறிப்பாக மதிமுக இருக்கக்கூடிய முதன்மை செயலாளராக Duraivaiko பதவி வகித்து வந்தார். இந்த நிலையில் சற்று நேரத்திற்கு முன்னதாக கட்சியிலிருந்து விலகுவதாகவும் பல்வேறு காரணங்களையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக மல்லை சத்யாவை Vaiko மறுக்க நினைப்பதாகவும் கட்சியிலிருந்து அவரை நீக்க வேண்டும் என்ற குரலை Duraivaiko தெரிவித்து வந்ததையும் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் தற்பொழுது இது தொடர்பாக மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko இல்லத்தில் தற்பொழுது ஆலோசனை என்பது நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். Duraivaiko ஆஹ் துரை வைகோவை தற்பொழுது Vaiko சமாதானம் செய்து வருவதாகவும் இந்த முடிவை திரும்ப பெற வேண்டும் என்றும் பேசி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவரது ராஜினாமா கடிதத்தை தலைமை தற்போது வரையிலும் ஏற்கவில்லை எனவும் ஆஹ் மீண்டும் அது தொடர்பாக பரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக மதிமுகவின் நிர்வாக குழு ஆலோசனை கூட்டம் என்பது அக்கட்சியின் அவைத்தலைவர் அர்ஜுன் அர்ஜுன்ராஜ் தலைமையில் நாளை நடைபெற இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எட்டப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் தற்பொழுது காலை காலையில் வந்து அவர் பொறுப்பிலிருந்து விலகுவதாக தெரிவித்திருந்தார். தற்பொழுது Duraivaiko வைகோவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கட்சி தலைமை தற்போது வரையிலும் அவரது ராஜினாமா கடிதத்தை பெற்றுக்கொள்ளவில்லை என்றும் அவர் மீண்டும் இது தொடர்பாக பரிசீலனை செய்து கட்சி பொறுப்பிலேயே இருக்க வேண்டும் என்றும் பேசி வருவதாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.